ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
கூலி படம் எத்தனை முறை பார்த்தீங்க?
கூலி படம் வந்து 7 வாட்டி பார்த்தாச்சு சார். ஸோ இப்போ உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் தேட்டரில் பார்த்துட்டு தான் வந்தேன். காலைல 9 மணி ஷோ. வாய்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி வாய்ஸு கிட்டத்தட்ட கத்தி கத்தியே போயிடுச்சு.
நீங்கள் ஒரு ரஜினி ஃபேனாக 7வது முறை பார்த்துருக்கீங்க. ஆனால் நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் வருது. படம் ஒரு முறை கூட பார்க்க முடியாது அப்படின்லாம் எழுதுறாங்க, சில பேர் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
நெகட்டிவிட்டி அது இல்லாத இடமே இல்லை சார் எப்பயுமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. அதோட விளைவாக தான் பார்த்தீங்கன்னா நிறைய படம் வந்து விழுறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அதில் ஒன்று இப்போ பார்த்தீங்கன்னா கூலிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கூலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே 9 மணி ஷோலேருந்தே பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படம் வந்து ஒரு வாட்டி கூட பார்க்க முடியாது, படம் வந்து குப்பை மாதிரி இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயம் வந்து தெரிய மாட்டுது. லோகேஷ் இந்த சப்ஜெக்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெக்னீஷியன்ஸ் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு வழியே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு படம் குப்பை மாதிரி இருக்குது. இவங்களுக்கு வந்து என்னன்னா இப்போ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணால் வந்து மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டாங்க. அது வந்து இவங்க வேட்டையனுக்கு பண்ண சொல்லவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் ஆயிடுச்சு. நம்ம ஸ்ப்ரெட் பண்ணால் வந்து யாருமே பார்க்க போகிறது இல்லை, நம்ம தான் கிங்கு அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ போய் டிக்கெட்டையும் புக் my show open பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கூட இல்லை சார். ஒரு டிக்கெட் கூட இல்லாமல் இவங்களை வந்து கண்டுக்கிறதே இல்லை. இவங்க பாட்டு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இவங்க ஒரு உலகத்தில், தனி உலகத்தில் இருக்காங்க. இவங்களது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிங்டம் மாதிரி இருக்காங்க. அந்த கிங்டம்லலாம் உடச்சி தள்ளிட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூலிக்கு வந்து மிகப்பெரிய ஆதரவு வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் பார்த்தீங்கன்னா நேற்று சன் பிக்சர்ஸில் வந்து அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னா 151 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு தமிழ் ஃபிலிம் வேர்ல்டு வைட் கிராஸ்ன்னு போட்டு நம்ம கலாநிதி மாறன் சார் வந்து record maker and record breaker வந்து தலைவர் தான் சொல்லி அஃபிஷியலாகவே விட்டுருக்காரு. ஸோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க ஸ்ப்ரெட் பண்ணட்டும் சார். அவங்க ஒரு உலகத்தில், தனி ஒரு உலகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். மக்கள் வந்து வேற ஒரு உலகத்தில் இருக்காங்க. தலைவர் வந்து இவங்க வந்து இப்போதான் இந்த நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறது இதெல்லாம் தலைவர் வந்து 50 வருஷமா பார்த்துட்டாரு. இதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு ஜுஜுபி மாதிரி, அந்த படத்துல சொல்ற மாதிரி.
அந்த நம்பர்ஸே வந்து ஃபேக் நம்பர்ஸ்லாம் சொல்கிறாங்க. 151 க்ரோருங்கிறது அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக எடுத்து போட்டு அதெல்லாம் இல்லை, அவ்வளோலாம் வராது, இன்னும் எத்தனை நாள் ஓடும், சண்டேக்கு அப்புறம் பாருங்கள் அப்படின்லாம் பேசுகிறாங்க பாருங்கள்.
வயித்தெரிச்சல் இருக்க தானே சார் செய்யும். தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ஆகி இப்போ அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறார் தலைவர் ஃபீல்டில். இப்போ 50 வருஷம் அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து அதெல்லாம் அமையுமானே தெரியாது, அமைய போகிறதும் கிடையாது சில பேருக்குலாம். இந்த 50 வருஷம் பார்த்தீங்கன்னா தலைவர் பார்க்காத ஒரு கஷ்டம் இல்லை, அவர் படாத கவலை இல்லை. எவ்வளோ காசு சம்பாரிச்சாலுமே பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள ஒரு நிறைய இருக்கும். எவ்வளவோ ஃபேன்ஸு என்னென்னவோ எல்லாம் என்னென்னவோ பேசியிருப்பாங்க. அதெல்லாம் அவர் கண்டுக்காம அவர் பாட்டுன்னு அவர் ரூட்ல போயிட்டு 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணி இப்போ எங்களுக்கு சூப்பர் ஸ்டாராக நின்றுட்டு இருக்காரு எங்கள் தலைவர். ஸோ நம்பர்ஸ் 151 கோடி சொல்கிறாங்க. எல்லா தேட்டர்லையுமே டிக்கெட்டு கிடைக்கிறது இல்லை சார். சரி, நம்பர்ஸ் பொய்யா ஆகட்டும், இவங்க ஒரு உலகத்துல வந்து நம்பர்ஸ் பொய்யாகட்டும், ஆனால் எப்படி டிக்கெட்ஸ் ஃபுல் ஆகுது? தேட்டருக்காரனே டிக்கெட் எடுத்து வச்சுக்கிறாங்களா, இல்லை தேட்டருக்காரனே அவங்க மட்டும் உள்ளே போய் உட்காந்து பார்த்துப்பாங்களா என்னன்னு தெரியல. குடும்பம் குடும்பமா எல்லாம் போறாங்க. ஒரே கஷ்டம் என்னன்னா அவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு போக முடியலன்னு தான் வருத்தப்படுறாங்க தவிர்த்து குழந்தைங்களை வீட்டில் விட்டுட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப குடும்பமா தேட்டர்ல போய் பார்த்துட்டு இருக்காங்க படத்தை. இவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா யாருமே தேட்டர்ல இல்லாத மாதிரி தேட்டருக்காரங்களே வந்து டிக்கெட்டை வாங்கிட்டு அவங்க பார்க்குற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. ஒருவேளை அவங்க பண்ற வேலையான்னு தெரியல அது.
அதே நேரத்தில் படத்தில் வரக்கூடிய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப பெருசாக கேட்குறாங்க. இது எப்படி ஆச்சு, அது எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி படத்தை பிரித்து மேயறது இருக்குல்ல, அதை என்ன நினைக்கிறீங்க?
சார்? லோகேஷ் கனகராஜ் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்சியூ பிராண்டுக்குள்ளே வந்துட்டார் சார். லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸு அந்த ஒரு பிராண்டுக்குள்ளே அவர் வந்துட்டார். இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த எல்சியூ ஞாபகமாகவே உள்ளே போகிறாங்க. ஆனால் அவர் கிளியராக ஒரு லெட்டர் ஹெட்ல போட்டுட்டார், ஸ்டாண்ட் அலோன் மூவி தலைவருது அப்படின்னு போட்டுட்டார். ஆனால் இவங்க எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்கை லெவலில் இருக்கு இவங்களோட எதிர்பார்ப்பு. ஆனால் அதை வந்து எல்சியூவா நினச்சி வந்தா படம் வந்து பூர்த்தி செய்யாது. ஏன்னா அதுல எல்சியூ கிடையாது, இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் மூவி தலைவருது. லாஜிக் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் படத்துல வந்து போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு லாஜிக் என்னன்னா இவரை கொண்டுட்டு வரணும், அவரை கொண்டுட்டு வரணும். அது எங்க விஷயத்துல எப்பயுமே நடக்காது சார். தலைவர் வந்து எப்பயுமே ஸ்டாண்ட் அலோனாக தான் பண்ணுவார். எங்க கெத்து எங்களுக்கு இருக்கும், எப்பவுமே எங்க கெத்து எங்களுக்கு இருக்கும். இவர் வந்து தான் இது பண்ணணும்லாம் நமக்குலாம் அந்த சீன்லாம் கிடையாது. தலைவர் மட்டும்தான் எங்களுக்கு வந்து. இப்போ தலைவர் இல்லாம இப்போ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி இவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேரை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க, படம் எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. இந்த நம்பர் வந்திருக்குமா? இந்த மாதிரி ஒரு ஹைப் வந்திருக்குமா? ஒரு தேர்ஸ்டே படம் ரிலீஸ் பண்றாங்க, ஒர்க்கிங் டே, இவங்க பாஷையிலே சொன்னா ஒர்க்கிங் டேல படம் ரிலீஸ் பண்றாங்க. எல்லா ஓவர்சீஸ்லயும் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இவர் தான். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கலெக்ஷன்லையும் இவர் தான் இப்போ வரைக்கும். ஸோ இதான் சார். ஸோ இந்த ஒரு விஷயம்தான் இவங்க சொல்றவங்க வந்து வயித்தெரிச்சல்ல சொல்றாங்களா, இல்லை வந்து பொறாமையில சொல்றாங்களா, இல்லை வன்மத்துல சொல்றாங்களா, என்னன்னு தெரில சார். அது அவரோட வளர்ச்சி வந்து பிடிக்காம நிறைய பேர் இருந்திருக்காங்க, இருந்துட்டும் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு வார்த்தைங்க தான் சார் இதெல்லாம்.
சில சீன்ஸ் எல்லாம் கூட சொல்லி இது இந்த ஹீரோ படத்துலேருந்து வந்துச்சு, அந்த ஹீரோ படத்துலேருந்து வந்துச்சு, அதுலேருந்து எடுத்துட்டாங்க, இதுலேருந்து எடுத்துட்டாங்கன்னும் போடுறாங்களே.
எந்த மாதிரி சீன் சார் அது?
இப்போ அதில் வந்து ரஜினி சார் வந்து சரக்கு கையில் ஊற்றி குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அது வந்து வேற ஒரு ஹீரோவோட படத்துலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
சார், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று முகம்னு ஒரு தலைவர் படம் ஒன்று இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பண்ணதை அப்பவே பண்ணிட்டாரு. இப்ப அதை எந்த படத்தோட கம்பேர் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர்ல வந்து விஜய் சார் வந்து பண்ணியிருப்பாரு அந்த சீனு, அதோட கம்பேர் பண்றாங்க. விஜய் சாரே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஃபேனா தான் இருந்தாரு. இவரோட ஃபேனா இருந்து தான் அண்ணாமலை தம்பி இங்க ஆடு வந்தேன்டா எல்லாம் பாடி தான் வந்தாரு. அவரோட இப்ப கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களாம் அந்த படத்தை பார்க்கல போல. ஒருவேளை அந்த படத்தை திருப்பி போய் பார்த்தாங்கன்னா தெரிய வரும், யாரு என்ன ஏது, அந்த சீன் எப்படி வந்தது அந்த படத்துலன்னு அவங்களுக்கு தெரிய வரும் சார் கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் வந்து அஜித் படத்தில் வர டைலாக் ரெஃபரன்ஸ் சொல்லியிருந்தார். அவரு யதார்த்தமாக பேசும்போது சொல்லியிருந்தார். ஆனால் அதுவும் வந்து ரசிகர்கள் வந்து ஒரு அதுக்குள்ளேயும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் எடுத்து பேசுகிறாங்க. அஜித்தை பற்றி பேசுகிறாரு பாருங்க, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி.
அது ஒரு அவர் எப்பயுமே வந்து இந்த ப்ரிப்பரேஷன்லாம் எதுவுமே கிடையாது சார். ஆன் the spot என்ன வருதோ அதான் பேசுவார் தலைவர். என்னைக்குமே அவர் பேப்பர் எடுத்துன்னு போய் பார்த்தது நாங்கள் கிடையாது இது வரைக்கும். நான் ஓப்பன் டாக்காக இருக்கும் எல்லாமே. அவருக்கு என்ன அங்கே தோணுதோ என்ன ஞாபகம் வருதோ அப்போ பேசுவார். அது போலதான் மங்காத்தா வெங்கட் பிரபு அப்படி சொல்ல சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா அவருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது. எவ்வளோ நாள் தான் நானும் நல்லவனாவே நடிக்கிறது அது மாதிரி சொல்லியிருந்தாரு. இவங்க வந்து இவங்க படத்தை பத்தி சொன்னாலும் வந்து நாங்க தான் இதுன்னு சொல்றாங்க, இவங்க படத்தை பத்தி சொல்லலனாலும் எங்க படத்தை பத்தி சொல்லலைன்னு சொல்றாங்க. அது தெரியல சார். அவங்க அதான் அவங்க வந்து ஒரு அவங்கள வந்து புகழ்ந்தாலும் வந்து திட்டுறாங்க, இகழ்ந்தாலும் திட்டுறாங்க. அது தெரியல. அவங்க ஒரு ஒரு இதுலதான் இருக்காங்க.
ஒரு வீடியோ பார்த்தேன் நான். கூலி படம் பார்த்துட்டு வெளியில் வந்து ஒரு சின்ன பையன் அவர் வந்து ஏதோ விஜயோட ரெஃபரன்ஸ் வச்சோ இல்லை டிவிக்கு கொடியை வச்சோ ஏதோ பண்ணுறாரு. அங்கே ஒரு ரஜினி ரசிகர் வந்து அவரை அவ்வளோ தூரம் கேள்விகள் கேட்குறாரு. ஒரு ஜாலியாக பேசிக்கிறது வேற, ஒரு சின்ன பையனை போட்டு அவங்க ஏன் இவ்வளோ இது பண்ணுறாங்க, ஒரு படத்தை படமாக பார்த்துட்டு போகலாமே, அவன் ஏதோ ஒரு சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான், அவன்கிட்ட போய் இப்படி பண்ணணுமான்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க.
அவன்கிட்ட போய் அது பண்ணணுமான்றது வந்து நீங்க சொல்றது இது சார். ஒரு படம் பார்க்க போறோம், சினிமா, இது வந்து அரசியல் கிடையாது. தலைவரே வந்து பாத்தீங்கன்னா கட்சி ஆரம்பிக்க சொல்ல கொடிய இது எல்லாமே வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு படத்துல. அப்படி இருக்க சொல்ல இன்னொருத்தர் ஒருத்தர் கொடியை எடுத்துட்டு வந்து எங்க படத்திலேயே காட்டினா அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? அரசியல் பண்ணுங்க, வெளியே பண்ணுங்க, ஏன் எங்க கிட்ட பண்றீங்க?
பண்றது வந்து உங்க ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒருத்தர் பண்றாருன்னா நீங்க கேள்வி கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. அது ஒரு சின்ன பையன் ஒரு விளையாட்டுத்தனமா பண்ணிட்டான். ரெண்டு சின்ன பசங்க வந்து அப்படி பேசிக்கிட்டா யாரும் கேட்க போறது இல்லை. இந்த பக்கம் இருக்கவர் ஒரு அப்பா வயசுல இருக்க ஒருத்தர், அந்த பக்கம் இருக்க ஒரு சின்ன பையன்.
அது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒன்றும் அவ்வளோ ஹார்ஷா எதுவுமே வந்து அந்த பையனை வந்து கேட்கல சார். நீ வந்து 2 வயசா இருக்க சொல்ல பார்த்தோன்னா நம்ம வந்து தலைவருக்கு வந்து படம் பார்த்தவங்க நம்மலாம். அப்போ ரஜினிக்காக நாங்கெல்லாம் வந்து உயிரை கொடுக்குற ஒரு இது உன்னால கொடுக்க முடியுமா? அந்த மாதிரிதான் கேட்டாரே தவிர்த்து அவர் அந்த அளவுக்கு ஒன்றும் நம்ம வந்து வலுக்கட்டாயமா நம்ம திட்டியோ இல்லை வந்து அடிச்சோ அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணதில்லை. ஸோ என்னன்னா என்ஜாய் பண்றதுக்கு நாங்க ஒரு வருஷ கணக்கா வெயிட் பண்றோம். அங்க எடுத்துட்டு இந்த மட்டும் தான் நடக்கல சார். இது நிறைய நடிகர்களோட படத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீப காலமா வந்து அந்த கொடி எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் காட்டி அது தேவையில்லாம ஒரு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஆக்டர் தான் சார் கெத்து. அந்த இடத்துல நீங்க போய் கெத்தை காட்டணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது எப்பயுமே.
இந்த கம்பேரிசன் இருக்கு இல்லையா, இப்போ முந்தைய படங்களோட ஒப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, எவ்வளோ வசூல் வரும்? இப்போ 1000 கோடின்றதை முதல்ல எல்லாரும் இலக்கா சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அதையும் வந்து அவ்வளோலாம் வர வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா, என்ன நினைக்கிறீங்க?
நானும் உங்க பேட்டியில வந்து சொல்லியிருக்கேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 3 பேட்டிலையும் தொடர்ந்து நான் சொல்லியிருக்கேன் 1000 கோடி கூலி அடிக்கும்னு சொல்லிட்டு. இப்போவும் ஒரு நம்பிக்கை இருக்கு சார், கூலி 1000 கோடி அடிக்கும்னு சொல்லிட்டு. அந்த ஹோப் என்னைக்குமே மாறாது. ஆனா என்ன பண்றது, ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. நிறைய வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குழந்தைங்கள்லாம் கூட்டிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதுல கொஞ்சம் வசூல் ரீதியாகவும் கம்மியாயிடுச்சு. அதுவுமே இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கிரீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் பண்ணி அவங்க வந்து யார் யார் சொந்தக்காரங்களோ இவங்களுக்கு மட்டும்தான் விடுறாங்க. லாஸ்ட் மினிட்ல அது சேல் ஆகாத சொல்ல பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல விடுறாங்க. அந்த டைம்ல வந்து ஒரு ஃபேமிலினா ஒரு ப்ரிப்பேர்டா இருப்பாங்க. ஒரு படத்துக்கு போறோமோ அது எல்லாமே வந்து ப்ரிப்பேர்டா இருப்பாங்க. ஆனா இப்ப வந்து நிறைய தியேட்டர்ஸ் பாத்தீங்கன்னா பிளாக் பண்ணி டிக்கெட்டை விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயும் வந்து பாத்தீங்கன்னா மேபி வந்து நம்பர்ஸ் குறைய வாய்ப்பு இல்லை சார். பார்ப்போம். இன்னும் ஒரு இப்போ ஒரு 3 நாள் ஆயிருக்கு, இன்னும் இருக்குல்ல டேஸு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல நம்பர்ஸ்ல தான் முடியும் சார்.
நன்றி.
நன்றி ப்ரோ.